ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாயங்காலம் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் செய்யலான்ட்டு கொழுக்கட்டை செய்யலான்ட்டு இருக்குங்க. மூலிகை கொழுக்கட்டை. அதுக்கு ரேஷன் அரிசி தான் போட்டிருக்கிறேன் ரெண்டு டம்ளரு. அதுக்கு அரிசி ரெண்டு டம்ளரு, தேங்காய் போட்டு அரைச்சி உப்பு போட்டு அரைச்சி வெங்காயம் மிளகா மூலிகை சுகு இது மணத்தக்காளி கீரை, வல்லாரக்கீரை, அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, போ போ இது கொத்தமல்லி தழை எல்லாம் வச்சு வணக்கி செய்யலான்ட்டு இருக்கிறேங்க. அரிசி போட்டுங்க, பாதி பாதி போட்டு அரைக்கலான்ட்டு தேங்காய் போட்டுருக்கேன். குறை குறைன்னு அரைக்கணுங்க. அதை அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டேங்க. தேங்காயும் பச்சை அரிசியும் போட்டு அரைச்சிருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். அரைச்சிட்டேங்க. கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. கடுகு கடுகு போட்டேங்க. கடுகு போட்டேங்க. கடலப்பருப்பு போடுறேன். கடுகு போட்டு கடலப்பருப்பு போட்டேன். கடலப்பருப்பு போட்டேங்க. வெங்காயம், பச்சை மிளகா, மூலிகை கீரைங்க, கொத்தமல்லி, கருவேப்பிலை. நல்லா வணங்கணும். எடுத்து மாவு எடுத்து நல்லா அதில் போட்டு நல்லா அதையே வணக்கணும். நல்லா வணங்கிடுச்சுங்க. போட்டு இந்த மாவை போட்டு கிளறணும்.
கொஞ்சம் உப்பு பத்தலைங்க. அவ்வளோதாங்க, கெட்டியாயிடுச்சு. நல்லா கிளறிட்டேன். எடுத்து எண்ணெய் தண்ணி காயிட்டுங்க. உருண்டை அப்படியே இது பிடிச்சி பிடிச்சி வைக்கிறோம். நல்லா வணங்கிடுச்சுங்க. ஒரு ஆய் வந்ததையுமே எடுத்துடலாம். கையிலேயே ஒட்டல பாருங்க மாவு. வச்சுட்டுங்க இன்னொரு ஈடு வைக்கணும். நல்லா வேகட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். வெந்துருச்சுங்க.
வந்துருச்சுங்க. எடுத்து வச்சிடலாம். ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டா ஆறாது. கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு.